ஸோ காய்ஸ் வணக்கம். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் அண்ட் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். ஸோ இந்த காணொலி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழக வெற்றி கழகம் தொடங்கி வந்து ஓராண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு அடியெடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா, இல்லை எதிர்பார்த்ததை விட நமக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு எதிர்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. தளபதி அவர்கள் வந்து படம் நடிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, இப்போ அஜித் விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேன் செக்டாருக்குள்ளே தான் நடக்கும். இப்போ அஜித் விஜய் ஃபேன் வந்து அஜித் ஃபேன்ஸிட்ட மட்டும்தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரஜினி படமும் தளபதி படமும் வருது அப்படின்னா உடனே ரஜினி சார் ஃபேனும் நம்ம ஃபேன்ஸும் வந்து சண்டை போட்டுருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ ஆனால் இப்போ வந்து அரசியல் காலம் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது டேமேஜ் பண்ணணும், மக்கள் மத்தியில் வந்து அவங்களுடைய செல்வாக்கை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக களம் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற இதர சில்லுண்டி கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து எப்படி டேமேஜ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த குறிக்கோளில் யார் இறங்கியிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய பதில் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். யார் அந்த சில்லுண்டு கட்சி, யார் அந்த ஆளுங்கட்சி? ஸோ ஆளுங்கட்சினா உங்க எல்லாருக்குமே தெரியும், திமுக. ஸோ இப்போது நம்ம தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சி வந்து திமுக தான். ஸோ திமுக சைட்லேருந்து நமக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஸோ டேரெக்டாக வந்து நமக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பதில் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம தளபதி ரசிகர்களும் TVK தோழர்களும் அதற்கு உடனடியாக நிறைய வீடியோ ஷாட்லாம் எடுத்து போட்டு உடனே உடனே பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்போம். ஸோ அதனால் உடனே உடனே பதிலடி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு இன்னமும் வந்து பயங்கர நெருக்கடி கொடுத்துச்சு. ஸோ நம்ம ஒரு வார்த்தை பேசினா அவங்க 10 பதிலடி தராங்களே அப்படிங்கிற அந்த ஒரு நெருக்கடியை கொடுத்துச்சு. அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எதுக்கு நம்ம வந்து அவரை எதிர்த்து நம்ம பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, யாரும் வந்து அவங்க சொல்கிற கருத்துக்கு நீங்கள் எதிர்கருத்து சொல்லாதீங்க, எதாக இருந்தாலும் தலைமையில் வந்து தெரிவிங்க, தலைமை வந்து என்ன முடிவு எடுத்து பதில் சொல்லுதோ அதை அவங்க சொல்லிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆளுங்கட்சி வந்து மோஸ்ட்லி வந்து நம்மளை டேரக்ட் அட்டாக் பண்ணுறதுல ஒரு சில பேச்சாளர்கள், இந்த கீழ்த்தரமான பேச்சாளர்கள், நடிகர்களை வச்சு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்து பாண்டே அவர்களை அழைச்சி கொண்டு வச்சு கூட நம்ம தளபதி அவர்கள் வந்து தளபதியை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இப்போ எந்த மேடையாக இருந்தாலும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பேசாமல் ஒரு மேடையே கிடையாது. அது வந்து திமுக மேடையாக இருக்கட்டும், ஏடிஎம்கே மேடையாக இருக்கட்டும், பிஜேபி மேடையாக இருக்கட்டும், ஸோ இருக்கிற அந்த தற்குறி நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு மேடையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை வந்து பேசாமல் கடந்து போகவே முடியல. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய வளர்ச்சி இருக்குது, அந்த அளவுக்கு தமிழக அரசியலில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பங்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஓகே, ஸோ இப்போ ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நம்மளோட எதிரியை நம்ம யாருன்னு சொல்லியாச்சு. எங்களோட எதிரி வந்து அரசியல் எதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக, கொள்கை எதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜேபி அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. இடையில யாரா இது வந்து காலுக்கு இடையில ஒருத்தவங்க போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோம்பி கூட்டமாக இருக்குது. ஜோம்பி கூட்டம் யார் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாம் தமிழர் கட்சி. ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத விட நாம் தற்கூரி கட்சின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க கட்சியில் உள்ளவங்க மட்டும்தான் தமிழர் கிடையாது. அவங்களுக்கு இப்போ அவங்க கட்சியில் இல்லாதவங்களும் இப்போ தமிழர் தான். இப்போ நான்லாம் வந்து இப்போ நான் அவங்க கட்சியில் இல்லாதனால வந்து நான் தமிழர் இல்லாமல் ஆகிட முடியுமா? அப்படி கிடையாது. ஸோ முதல்ல அந்த பேரே வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. என்னமோ அவங்க கட்சியில் உள்ளவங்க மட்டும்தான் தமிழர், மற்ற கட்சியில் உள்ளவங்கெல்லாம் தமிழர் இல்லை அப்படிங்கிற மாரி சொல்லாடல் வருது. அது முதல்ல வந்து அந்த பேரே அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ இவங்க எதற்கு நமக்கு வராங்க? இவங்கள்ட்ட நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் நம்ம ஒரு கட்சியாகவே கன்சிடர் பண்ணல. என்ன இருந்து எதுக்கு இவங்க நம்மள்கிட்ட வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ நம்மளுடைய தளபதியோட வருகை வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து மிகவும் பாதிச்சிருச்சு. அந்த பாதிப்போட வெளிப்பாடு என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ அந்த ஜோம்பி கூட்டம்லாம் வந்து ஐயோ என்னடா இது, இத்தனை வருஷம் நம்ம வந்து இப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தோம், இப்படி இப்படிலாம் அங்கே ஒரு போராட்டம் நடத்தணும், காசை வாங்கி கல்லா கட்டணும், அதுக்கப்புறம் இது கல்குவாரி இடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்தணும், அந்த ஓனர்கிட்ட காசு வாங்கி அண்ணனுக்கு பாதி அமிச்சோம், நம்ம பாதி எடுத்துக்கிட்டோம், இப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அது இல்லாமல் வந்து வெளிநாட்டு தமிழர்கள், அப்புறம் வந்து இந்த இலங்கை தமிழர்கள், இவங்கள்ட்டெல்லாம் வெறும் பொய்யா சொல்லி இங்கே நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அங்கே ஈழம் வென்றணும், தமிழ்நாட்டில் வந்து சீமான் அவர்கள் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா இலங்கையில் வந்து ஈழம் வென்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லி அந்த இலங்கை தமிழர்கள்ட்டேருந்து நிதி வசூல் பண்ணி அதில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்த சீமான் அவர்களுக்கு இப்போ கொஞ்சம் வருமானம் கம்மியாயிடுச்சு. காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்சியில் உள்ள நிறைய பேர் வந்து தளபதியோட ரசிகராக இருந்தாங்க. ஸோ தளபதி ரசிகர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்கள மாதிரி நம்மளும் போய் சொல்ல முடியாது. ஒரு 50% ஒரு 30-40% பசங்க வந்து இங்கே வந்துட்டாங்க. நான் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்துட்டாங்க. ஸோ எங்கள் தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் நாங்கள் எங்கள் தளபதி கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்துட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு பெரிய பின்னடைவாயிட்டு. இன்னொரு விஷயம் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க 36 லட்சம் ஓட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 36 லட்சம் ஓட்டும் அவங்க கட்சிக்காரங்க ஓட்டா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸோ அதில் வந்து இந்த சிதறின ஓட்டு, அதாவது டிஎம்கே பிடிக்காது, ஏடிஎம்கே பிடிக்காதுன்னு இருக்கிற அந்த சிதறின ஓட்டுமே வந்து அவங்களுக்கு தான் விழுந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் 2026 தேர்தலில் வந்து அவங்களுக்கு உழுவுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளை டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தளபதி அவர்கள் செய்கிற செயல் ஒரு ஒரு செயலையும் பார்க்குறாங்க, வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தலைவர் என்ன செய்வார்? அவங்க தலைவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். அரசியல்லாம் என்ன பண்ணுவார்? டெய்லியும் வருவார், காலையில் வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுவார், அப்புறம் திரும்ப மத்தியானம் வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுவார், அப்புறம் நைட்டு தூங்கும்போது ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுவார். ஸோ இப்படி தான் அவருடைய அரசியல் போய்கிட்டு இருக்குது. ஸோ அவருடைய வேலையை வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறது. இவங்க தம்பிகளோட வேலை வந்து என்ன அப்படின்னா திமுக வந்து ஏதாவது ஒன்று பண்ணிச்சு அப்படின்னா அதை வந்து போட்டு அதை அப்படியே கிரிட்டிசிசம் பண்ணி பார்த்தீங்களா இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இப்படி தான் இவங்களுடைய அரசியல் போய்கிட்டு இருக்கு.
மற்றபடி களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடணும் அப்படிலாம் கிடையாது. போராடுவாங்க. என்ன போராடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டுப்பாங்க. ஸ்டேஜ் ஒன்று போட்டு அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு 100 பேர் 200 பேரை கூட்டிப்பாங்க. கூட்டிக்கிட்டு ஒரு சீமானை வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்து பேச விடுவாங்க. அவர் பேசுவார், நான் தாண்டா நான் தாண்டா, என்ன மீறி அவன்டா வருவான், நான் தாண்டா ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலி அவரோட பெருமை தற்பெருமை மட்டும்தான் பேசுவாரே தவிர இந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மக்களுக்கு எப்படி நம்ம அரசியல் படுத்தணும், ஸோ நம்ம என்னென்னலாம் அரசியல் செய்யணுமோ அதை பேச மாட்டார். ஒன்லி தற்பெருமை. நான் தான் ஹீரோம்பாரு, நான் தான் எல்லாம் பாரு, ஸோ என்ன மீறி எதுவுமே கிடையாதும்பாரு, ஒட்டுமொத்த தமிழகமே நான் தான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்குமே இந்த ஜோம்பி கூட்டம்லாம் வந்து பயங்கரமாக கைத்தட்டுவாங்க. ஸோ இப்படி தான் அவங்களோட மேடையும் இருக்கும். ஸோ அதை தான் வந்து எங்கள் அண்ணன் தாண்டா, தான் அடுத்த தமிழக முதல்வர் எங்கள் அண்ணன் தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏதாவது ஒரு பக்கம் சொல்லிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறது. ஏன் அப்படின்னா அது நடக்காது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ இப்படியேப்பட்ட சூழ்நிலையில நம்ம கட்சி எதற்கு அவங்க எதுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான ரீசன் நான் சொல்லிட்டேன். ஸோ அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்டை துரைமுருகன். ஸோ சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க கட்சியை பற்றி பேசுகிறதே கிடையாது. நம்ம கட்சியில் என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குதோ அதை எடுத்து தான் அவர் வீடியோவாக போடுறாரு. அதில் உள்ள என்னென்ன குறைபாடெல்லாம் இருக்கோ இதெல்லாம் எந்தெந்தெல்லாம் குறையாக சொல்லணுமோ அதெல்லாம் குறையாக சொல்லி மக்கள் மத்தியில் நம்மளை பற்றி டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்காரு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவன் என்ன தான் கத்துனாலும் இவன் வேஸ்ட்டு, இவன் சரியான இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, நல்லா வாழ் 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 வாழ்னு கத்திக்கிட்டே இருந்தால் அப்படின்னா நம்ம வந்து பேசி மக்களை வந்து புரிய வச்சு மாற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்ன இவன் நீ எவ்வளோ தான் கத்து கதறு அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. நாங்கள் வந்து ஓட்டு போடுவது TVK தான். இப்போ வெளியில் போய் மக்கள்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்குறாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக 75% வந்து எல்லாமே TVK 2026 வந்து நாங்கள் வந்து விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படிங்கிறதான் தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இந்தமாரி நமக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? ஸோ இவ்வளோ நாள் வந்து வேலைக்கே போகாமல் வாயை வாடகை மட்டும் விட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த இவங்க வந்து திருநீதி திரட்டி அதில் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்த இவங்க, அது இல்லாமல் வந்து தன் பையன் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு தன் பையனை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுட்டு, அது இதே ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தார், நாளை என் பையனை வந்து இதுக்கே அனுப்ப மாட்டேனே, ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேனே அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் பையன் வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்க கான்வென்ட்டில் படிக்கிறாப்புல. ஸோ இதை தான் அவர் பேசுகிற அரசியலும் செய்கிற செயலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ யார் பையனை வந்து படிக்க வேணாங்கிறாரு, யார் பையனை வந்து மாடு மேய்க்க சொல்கிறாரு அப்படிங்கிறதான் தெரில. எல்லாம் மாடு மேய்ங்க, மாடு ஆடு மேய்ங்க, மாடு மேய்ங்கன்னு சொல்கிறாரு. ஏன் உன் பையன்லேருந்து நீ ஸ்டார்ட் பண்ணு, உன் பையனை முதல்ல ஆடு மேய்க்க வை, உன் பையனை முதல்ல மாடு மேய்க்க வை, அதில் பால் கறந்து எவ்வளோ வருமானம் வருதுன்னு இந்த மக்கள் மத்தியில் சொல்லு. என் பையனை வந்து இவ்வளோ இத்தனை மாடு வளர்க்குறாங்க, இவ்வளோ பால் கறக்குறாங்க, இவ்வளோ வருமானம் வருதுங்க, அதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லு. உனக்கு வந்து என்ன சொல்கிற, நான் வந்து காமராஜர் போல் வந்து நான் நடந்து போவேன், மாட்டு வண்டியில் போவேங்கிற. ஆனால் வந்து என்ன பண்ணுற, 24x7 வந்து பாத்ரூம் போனால் கூட அந்த கருப்பு காரில் தான் போகிற. ஸோ இப்படி வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்கிற நீ வந்து யார் பையனை வந்து நீ ஆடு மேய்க்க சொல்கிற, யார் பையனை மாடு மேய்க்க சொல்கிற, யாரை வந்து காரில் போகாமல் மாட்டு வண்டியில் போக சொல்கிற அப்படிங்கிறதே நீ சொல்ல மாட்டேங்கிற. ஏன்னா உன் கட்சியில் உள்ள எவனாவது வந்து நீ பேசுகிற கொள்கையை ஃபாலோ பண்ணுறானா சொல்லு பார்ப்போம். உன் கட்சியில் உள்ள நீயே ஃபாலோ பண்ண மாட்டேற. சரி, உன் கட்சியில் உள்ள எவனாவது வேற ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான்னா கிடையாது. ஏன்னா பேசுகிறது தமிழ் தேசியம், ஆனால் நீ உடுத்துகிற உடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை உற்பத்தி பண்ண சட்டை, வெளிநாட்டில் உற்பத்தி பண்ண பேண்ட்டு தான் போட்டுக்கிட்டு நீ வந்து 58 வயசில் வயசான காலத்தில் டை அடித்து ஊரை ஏமாற்றிட்டு இருக்க. ஸோ இவ்வளோ ஏமாற்றி வேலை பண்ணிக்கிட்டு இருக்க நீ வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. ஸோ இதற்கு முன்னாடி நீ வந்து என்னென்ன பண்ணும் அப்படின்னா, உன்னை ஒருத்தன் எதுக்க வரான் அப்படின்னா உன் கட்சிக்காரனை பேச விட்டுட்டு அப்படியே வந்து நீ வந்து என்ன பண்ணுறது, அப்படியே ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன பண்ணுறது, அவர் வந்து என்னதான் இருந்தாலும் என் தம்பிங்க, அவர் வந்து என்னதான் இருந்தாலும் எங்கள் அண்ணங்க அப்படிங்கிறது. ஆனால் உன் கட்சிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறானா? கிடையாது. ஏன்னா நீ சொல்லி தான் வந்து உன் கட்சிக்காரனே வந்து செயல்படுறான். ஏய் விட்டு இது பண்ணுங்களா, ஆன்லைன் இது எப்படி சொல்கிறது, சோசியல் மீடியாவில் விட்டு டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த டேமேஜுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகமோ தமிழக வெற்றி கழக தோழர்களோ கிடையாது. எதையுமே நாங்கள் எதிர்கொள்வோம். ஸோ நாங்கள் எதிர்கொள்ள தயாராக தான் இருக்கோம் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த சாட்டை துரைமுருகன் வந்து கருத்தியெல்லாம் மோதுங்க, கருத்தியெல்லாம் மோதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கட்சியில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ கருத்தியல்னா என்ன கருத்தியல்? இப்போ இடையில ஒன்று பேசியிருக்கான். ஸோ லயோலா மணின்னு பேர் வச்சுருக்கான். லயோலா மணிங்கிற பேர் வந்து என்ன, அந்த அவர் வாங்கின பட்டமா அப்படின்னா அவரு அவரோட பேர் ஏதோ வச்சுக்கிறார், அவர் பேருக்கு முன்னாடி ஏதோ போட்டுக்கிறாரு, பேருக்கு பின்னாடி ஏதோ போட்டுக்கிறாரு. உனக்கு எங்கே எரியுதுன்னு தான் கேட்குறேன். இப்போ நீ கூட தான் வந்து சாட்டை துரைமுருகன் வச்சுருக்க. நீ என்ன ரோடு ரோடாக நின்று சாட்டையில் அடித்து அடித்து பிச்சை எடுத்தியா? நான் சாட்டையில் அடித்து பிச்சை எடுத்தால் கூட ஓகே, நீ என்ன கேட்டால் அது வந்து ஒரு பெருமையான இதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நீ சாட்டையில் அடித்து பிச்சை எடுத்த மாதிரி தெரியலையே, வாயை வளர்த்து அந்த திரள் பிச்சை எடுத்து தானே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன சாட்டையில் அடித்து காசு கலெக்ட் பண்ணி அவங்க குடும்பம் வளர்க்குறவங்க கூட அவங்க கூட கொஞ்சம் உழைச்சி உடம்புல ரத்தம் சிந்தி உழைக்கிறாங்க, இது பண்ணலாம். இப்போ நீ வந்து சாட்டை துரைமுருகன் பேர் வச்சுருக்க, ஏன்னா ரோடு ரோடாக சாட்டையில் அடிச்சுட்டு கிடக்குறியா? உனக்கு சாட்டை துரைமுருகன் பேர் வந்ததுக்கு சொல்லு. இடும்பவனம் கார்த்தி, இடும்பவனம் கார்த்தினா அந்த இடும்பவனத்துக்கு அவர் ஒரு ஆள் மட்டும்தான் கார்த்தியா சொல்லு. செந்தமிழன் சீமான், செந்தமிழன் சீமான்னா அவன் மட்டும்தான் செந்தமிழனா? இப்போ நாங்கள்லாம் தமிழன் கிடையாதா? அறிவு கட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் வந்து ஒரு அடைமொழிக்காக லயோலா மணின்னு சொல்லி வச்சிருக்காரு, உனக்கு என்ன பிரச்சனை? அவர் அந்த காலேஜோட பேர் ஞாபகார்த்தமாக வச்சிருக்காரு, அந்த காலேஜ் பிடிச்சிருக்கு அதனால் வச்சிருக்காரு, உனக்கு என்ன பிரச்சனை? லயோலா மணின்னு வச்சிருக்காரு அப்படின்னா சாட்டை துரைமுருகன் வச்சிருக்கேன், ஏன்னா ஊர் ஊராக சாட்டையில் அடித்து பிச்சை எடுத்துக்கிட்டு அந்த பேரை வச்சிருக்கியா? பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்காரா சாட்டை.
ஓகேவா? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவர் லயோலா மணி அவர்கள் பேசும்போது வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அதிகாரம் என்பது வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எளிமையானது அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து நம்ம லயோலா மணி நம்மளுடைய கட்சியோடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் சொன்னாங்க. ஸோ இதில் என்ன தவறு இருக்குது? இதில் வந்து மக்களுக்கு நம்ம என்ன தவறான கருத்தை சொல்கிறோம்? உடனே உடனே இதை பிடிச்சிக்கிட்டான். இதை பிடிச்சிட்டு என்னடா இப்போ வந்து நம்ம இத்தனை வருஷம் வந்து யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம், எது இப்போ எல்லாத்துலேயும் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இவன் வந்து இன்றைக்கி வந்து இதெல்லாம் பேசி ஃபேமஸ் ஆகிட்டானே அப்படிங்கிற அந்த ஒரு பொச்சரிப்பு பொறாமையில் வைத்தறிச்சல் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதிகாரம் வலிமையானது அதை சொன்னது வந்து அம்பேத்கர், அது எனக்கு தெரியும், ஆனால் அதை அடைந்து விட்டால் எளிமையானது அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சீமான். ஏன்டா டேய், நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அண்ணன் பேசுனது எல்லாத்தையும் வந்து நீங்கள் காப்பிரைட் வாங்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த உலகத்தில் எவனுமே பேச முடியாது. ஏன் அப்படின்னா அவன் 14-15 வருஷமாக பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறான், புரியுதா? எங்கெல்லாம் மைக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து கக்குறது. என்ன ஒன்று அப்படின்னா கக்குறது ஒரே மாதிரி கக்குறது கிடையாது. இங்கே ஒரு மாதிரி கக்குறது, அங்கே ஒரு மாதிரி போய் கக்குறது, என்ன இங்கே ஒரு பேச்சு பேசுறது, அங்கே ஒரு பேச்சு பேசுறது, பச்சோந்தியே அவருக்கு வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படியே பார்த்த ஒரு மனுஷன் வந்து அவன் வந்து பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்கிறது வந்து எப்படி ஒரு எப்படி சொல்கிறது, அந்த சின்ன அந்த எல்கேஜி யூகேஜி பசங்களாக இருக்காங்களே, மேஸ் இவன் வந்து என்னோட லப்பர் எடுத்துக்கிட்டான் மேஸ், மேஸ் இவன் வந்து என்னோட பென்சில் எடுத்துக்கிட்டான் மேஸ், அந்த மாரி இருக்கலாம். அவங்களுடைய அரசியல் மிக கேவலமாக போயிட்டுருக்கு. இதுதான் உங்கள் கருத்தியலா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இப்போ இடையில வந்து அந்த ஒரு போராட்டம் ஒன்று நடத்துனாங்க. ஸோ அதில் வந்து ஒரு தங்கச்சி வந்து பேசியிருந்தாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னா, இதுமாரி வந்து ஸோ எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்து உங்கள் அப்பா பேர் வைக்கிறீங்களே, கருணாநிதி பேர் வைக்கிறீங்க, கருணாநிதி பாட்டி பேர் வைக்கிறீங்க, ஸோ இப்படி சொல்லி ஒரு டயலாக் ஒன்று சொன்னாங்க. ஸோ இது வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குமே காப்பிரைட் வாங்குறாங்க. சரி ஓகே, அவர் வந்து பேசியிருக்காரு, உங்கள் கட்சியில் உள்ள ஆளு ஒருத்தர் பேசியிருக்காப்புல. அவர் வந்து அதுக்கு முன்னாடி வந்து வாழ்வுரிமை கட்சியில் இருந்தார், தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வேல்முருகன் அண்ணன் கட்சியில் இருந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் உங்கள் கட்சிக்கு வந்தாப்புல. அதை நீங்கள் மறந்துட்டீங்க, அதை சொல்லவும் மறந்துட்டீங்க. ஓகே, ஸோ அவர் பேசுனதை வந்து அப்படியே காப்பி பண்ணி பேசுது அப்படின்னா சரி ஓகே, ரெண்டு பேரும் எதுக்காக பேசுகிறாங்க? மக்கள் நலனுக்காக தானே பேசுகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து என்ன பேசுகிறாங்க? ஸோ அவரும் வந்து ஓகே இதுமாரிலாம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் வந்து தவறான விஷயம் அப்படிங்கிறாரு. ஓகே, அந்த பொண்ணுமே அதை வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்திருக்கு, அதை காப்பி பண்ணி அப்படிங்க சொல்லுது. இதில் என்ன பிரச்சனை இருக்குது? அதையுமே வந்து சிறுபிள்ளைத்தனமாக வந்து எங்கள் கட்சிக்காரர் பேசுகிறத வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிறீங்க. நீங்கள் காப்பி பேஸ்ட்டு பண்ணுறதுல நீங்கள் ஏதாவது தவறு பண்ணீங்க அப்படின்னா அதை நாங்கள் காப்பி பேஸ்ட்டு பண்ணால் தவறு. ஏன்னா நீங்கள் ஒரு நல்லது பண்ணால் நாங்களும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது வந்து அது வந்து தவறு கிடையாது. இப்போ உங்கள் அண்ணன் வந்து விஜயலட்சுமி வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்கிறாரு, அதுக்காக உங்கள் அண்ணன் வந்து விஜயலட்சுமி வச்சுருந்தாரு, நானும் வந்து ஒரு விஜயலட்சுமி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அதில் ஒரு தவறான விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா தானே செஞ்சுருக்கீங்க. சரி, ஒரு நீங்கள் நல்ல நல்ல கருத்தை சொல்லியிருக்கீங்க, அந்த நல்ல கருத்தை நாமும் போய் சேர்க்குறோம், இதில் என்ன தவறு இருக்குது?
ஸோ இதுமாரி முட்டாள்தனமாக பேசுகிறத விட்டுட்டு, சிறுபுலத்தனமாக எல்கேஜி யூகேஜி பசங்க மாரி சண்டை போடுறத விட்டுட்டு, உங்கள் கட்சியில் உள்ள வளர்க்க முடியல அப்படின்னா நீங்களும் தாராளமாக எங்கள் கட்சி தான் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்துங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பொச்சரிப்பு படாதீங்க, பொறாமைப்படாதீங்க அப்படிங்கிறத இந்த எப்படி சொல்கிறது, சாட்டை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா என்று அழைக்கப்படும் அவர்களுக்கு தாழ்மையான கருத்தை சொல்லிக்கிறேன். நன்றி.